பஸ்ஸுக்கு வெகு நேரம் காத்திருக்க அவளுக்கு இப்போது பொறுமை இருக்கவில்லை. வீட்டுக்கு விரைவேண்டும் என்று எண்ணியபடி கைத்தட்டி ஆட்டோவில் ஏறிக்கொண்டாள். எப்பொழுதும் போல அத்தை மேஜையை சுற்றி வந்தபடி பலமாக உபசரித்த வண்ணம் பகல் சாப்பாட்டை பரிமாறினாள். கூட்டு எப்படி இருக்கு? ஒன்றுமே சொல்லாம சாப்பிட்றியே, மனத்தாங்களுடன் கேட்டாள். ரொம்ப நல்லா இருக்கு அத்தை. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போற சங்கதியை கேட்டா ரொம்ப பூரிச்சு போயிடுவீங்க, பூடகமாக சொல்லி புன்முறுவல் இழுத்தாள். சொல்லு, கேட்கிறேன் என்றபடி அத்தை மேஜை அருகே ஒட்டியபடி வந்து நின்றாள். நீங்களும் சாப்பிடுங்க, கூட பாத்திரங்கள் கழுவித்தர நான் உதவுகிறேன். பிறகு அந்த சங்கதியை பற்றி இரண்டு பேரும் மனம் விட்டு பேசுவோம். இப்படி ஒரு தொங்கல் சங்கதியை சொல்லிவிட்டு சாப்பிடுங்கோன்னா சாதம் தொண்டையில் கூட எனக்கு இறங்காது அன்போடு கடிந்து கொண்டதை அவள் பாராட்டாதது போல் இருந்து விட்டாள். ஈரக்கைகளை துண்டில் துடைத்து கொண்டு சமையல் அறை கதவை இழுத்து சாத்திவிட்டு முன்னறைக்கு வந்தாள் அத்தை. சாப்பாட்டுக்கு பின் தமிழ் நாளேடு ஒன்றுடன் களைப்புடன் தூங்கி வழிந்தபடி அத்தை உட்காரும் பழக்கம். அத்தை தூங்குகிறீர்களே, போய் படுக்கையிலே நல்லா சாஞ்சுக்கோங்கோ என்று தட்டி எழுப்புவாள் அர்ச்சனா. அட, உட்கார்ந்த இடத்திலேயே தூங்கிட்டேன் என்று அசட்டு புன்னகையுடன் எழுந்து தன் அறை கட்டிலின் மீது போய் படுத்து விடுவாள். ஓய்வு நாட்களில் மாலை நேரத்து தேநீரை அர்ச்சனா தான் தயாரிப்பாள். என்னை கூப்பிடக்கூடாதா? உனக்கு ஏன் இந்த சிரமம்? அத்தை முனகிக் கொண்டுதான் எழுந்திருப்பாள். தான் இருக்கும் வரை அர்ச்சனா உடம்பை அலட்டி கொண்டு வீட்டில் எதுவும் செய்யக்கூடாது என்ற கண்டிப்பு. இன்று அவளை உண்ட களைப்பின் கோழி தூக்கம் எட்டி பார்க்கவில்லை. மனம் பரபரத்தது. என்ன சங்கதி அது? தெரிந்து கொள்ள ஆவல் அதிகமாகியது. எதிரே அமர்ந்து கொண்ட அத்தையின் கையை ஆதரவுடன் பற்றி கொண்டாள் அர்ச்சனா. அத்தை, உங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். எதுக்கு ஒன்று? இதெல்லாம் என்ன பேச்சு? அப்பாருக்கு பின் என்னை ரொம்பவே கட்டி காத்து அரவணைச்சு கொண்டு வர்றீங்க. இதை சொல்லத்தானா இத்தனை தடபுடல் பண்ணின? இல்லை, இன்னொரு முக்கியமான சங்கதியை சொல்லத்தான் அத்தை. நான் கல்யாணம் பண்ணிக்க தீர்மானிச்சிட்டேன். நிமிர்ந்து உட்கார்ந்தாள் அத்தை அலமேலு. இப்படி ஒரு நல்ல வார்த்தை உன் வாயில் எப்போ வரும்னு நான் காத்து கொண்டிருந்தேன். அத்தை, உண்மையா சொல்றீங்களா? உங்களுக்கு மறுப்பு இருக்கும்னு நான் பயந்து போய் அக்கா கிட்ட ஆலோசனை கேட்டேன். பைத்தியக்கார பெண்ணே, எனக்கு எதுக்கு மறுப்பு? நான் வெளிப்பார்வைக்கு கட்டுப்பட்டியாக தெரிகிறேன். ஆனால் மனசிலே நான் காலத்தோட ஒன்றி போயிருக்கிறவ. மற்றவர்களைப் போல என் கருத்துக்களை நான் யார்கிட்டையும் சொல்லிக்கிறதில்லை. கல்யாணம் என்கிறத உன்வரை ஒரு நாடகமாக போச்சு. நாலு குழந்தையை பெற்றுக்கொண்ட பின் நாற்பது வயதில் கூட இந்த காலத்தில் சில பெண்கள் மறு விவாகம் செய்திருக்கிறார்கள். உன் போல ஒன்றும் அறியா சிறுசுகள் மறு கல்யாணம் பண்ணிக்கிறதுல என்ன தப்பு?
அத்தை, நீங்க ஏன் மறு கல்யாணம் செய்துக்கல? அலமேலு உதட்டை சுழித்தாள். நான் கொஞ்ச காலம் என் கணவரோடு வாழ்ந்து விட்டு வந்தவ. சொத்தும் சுகமும் கொடுத்துட்டு போனாரே மகராசன்னு அவர் மேல ஒரு அன்பு. அதனால அண்ணா வற்புறுத்தியும் நான் பண்ணிக்கலை. மறு கல்யாணத்தை பற்றி சிந்திக்கலை. மேலும் என் காலம் வேற, உன் காலம் வேற. இந்த பாகுபாடுகள் தெரியாத மட்டி முண்டம் தானே நீ நினைக்கிறே. அத்தை, இப்படி சுலபமா என் ஆசைக்கு நீங்க ஒப்புதல் தருவீங்கன்னு எனக்கு தெரியாது போச்சு. உன் அக்கா செண்பகம் வேணும்னா பொறாமைப்பட்டு உன் மறு விவாகத்தை பத்தி மட்டமாக பேசலாம். ஆனா நான் என்னைக்கும் உன் நலனையே நினைக்கிறவ. முந்தானேத்தி கோவிலில் என் சிநேகிதி மங்களத்தோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவ கூட சொன்னாள், அர்ச்சனா ஏன் மறுபடி கல்யாணம் செய்துக்க கூடாது, காலம் முச்சிடும் அந்த பெண் தனியாவா இருப்பான்னு வருத்தப்பட்டா. உன்கிட்ட சொல்லி பத்திரிகையில மணமகன் தேவைன்னு ஒரு விளம்பரம் கொடுக்கணும்னு தான் நான் நினைச்சேன். மங்களம் என்னை போலத்தான் படிச்சவ இல்லை, ஆனா என்னை போல் காலத்தை ஒட்டி வாழ்கிறவ. அத்தை அலமேலுவின் கையை தன் கன்னத்தோடு பொருத்தி கொண்டாள் அர்ச்சனா. அத்தை, நான் கல்யாணம் செய்துக்க விரும்புகிறவரை இங்கே அழைச்சி கொண்டு வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவர் ரொம்ப நல்லவர். நீயும் ரொம்ப நல்ல பெண்ணாச்சே. உன்னை கல்யாணம் செய்துக்க அவர் கொடுத்து வச்சிருக்கணும். அழைச்சி கொண்டு வா, ரெண்டு பேரையும் முக்காரத்தை வச்சு பிரமாதமான விருந்து சாப்பாடு போடுறேன். அத்தை, பேச முடியாது உணர்ச்சி வசத்தில் தடுமாறினாள் அர்ச்சனா. நன்றி அத்தை, உங்களுக்கு ரொம்ப நன்றி என்று தழுதழுத்தாள். அன்று இரவு தாங்க முடியாத சந்தோஷத்தில் அர்ச்சனா உறங்கவே இல்லை. மறுநாள் அவள் பஸ் நிலையத்தில் கௌதமை சந்தித்து காரில் ஏறிக்கொண்ட போது மெல்ல சிரித்தாள். என்ன, நான் தெரிஞ்சுக்கலாமா? வேடிக்கையாக அவன் கேட்டான். இனி இப்படி பயந்து கொண்டு நான் பாதி வழியில் வந்து ஏறிக்கொள்ள தேவையில்லை. ராஜா போல நீங்க என்னை வீட்டு வாசலிலேயே இறக்கி விட்டுட்டு போகலாம். எப்படி? வியப்புடன் கேட்டான். அத்தையிடம் சொல்லிவிட்டேன். நான் திருமணம் செய்து கொள்வது பற்றி அவங்களுக்கு பூரண சம்மதம். அச்சா, இன்னைக்கு சாயங்காலம் திரும்பும்போது உங்க வீட்டுக்கு வந்து அத்தைக்கு என் நன்றியை தெரிவிக்கலாமே. அவசரப்படாதீங்க, அத்தை கொஞ்சம் நாள் நட்சத்திரம் பார்க்குறவங்க. நல்ல நாளில் நல்ல நேரத்தில் நீங்க எங்க வீட்டுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. சரி, பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு நீயே சொல்லிடு. என்னை பொறுத்தவரை நான் இவைகளையெல்லாம் நம்புகிறதில்லை. நானும் நம்புகிறதில்லை. ஆனால் பாவம் அத்தையோ நாலு நட்சத்திரம் பார்க்குறவங்க, அவங்க மனசுப்படி செய்திடலாமே. நான் நினைச்சேன், வாசல் வரை வந்து உன்னை விட்டு போவதற்கு பதில் உள்ளே வந்து உங்க அத்தை கையால ஒரு கப் காஃபியை சாப்பிட்டுட்டு போகலாம்னு ஆசைப்பட்டேன். ஒரு கப் என்ன, பல கப் காஃபிகளை இனி நீங்க எங்க வீட்டில் சாப்பிட போறீங்க. நான் வேணா ஒன்று சொல்கிறேன். இந்த மகிழ்ச்சியை கொண்டாட இன்று ஹோட்டலுக்கு போய் டிஃபன் சாப்பிடுவோம். என்னுடைய ட்ரீட்டாக இருக்கட்டும்.
ஓகே ஓகே என்றான் மகிழ்ச்சியுடன் கௌதம். அத்தை நாள்காட்டியை பார்த்துவிட்டு சொன்னாள், இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்லா இருக்கு. அந்த புண்ணியவானை நம்ம வீட்டுக்கு வர சொல்லி விருந்து கொடுப்போம். அப்புறம் தினம் வரப்போக இருக்கலாம். ஆனால் ஒன்று, நல்ல காரியங்களை சீக்கிரம் செய்து முடிக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த கல்யாண மாசத்திலேயே ஒரு நல்ல நாள் பார்த்து ஏதாவது கோவிலிலே நம்ம சக்திக்கு தக்கபடி முடிச்சிடலாம். அந்த ஞாயிற்றுக்கிழமை அத்தையின் வேண்டுகோள்படி கௌதம் காலை பத்து மணி அளவில் தன் காரை ஓட்டி கொண்டு வந்து கதவு அழைப்பு மணியை அழுத்தினான். அத்தை தான் சென்று கதவை திறந்தாள். வேட்டி சட்டை அலங்காரத்தில் பளிச்சென்று தெரிந்த அவனை பார்த்து அத்தை வியந்து போனாள். பார்க்க நல்லாவே இருக்கிறான், நல்ல பதவியிலும் இருக்கிறான், இளவயசுக்காரன் போல தென்படுகிறான். அர்ச்சனா நன்றாக தேர்ந்தெடுத்திருக்கிறாள். மனசிற்குள் எண்ணியபடி வாங்கோ உள்ளே வந்து உட்காருங்கோ என்று இனிமையாக வரவேற்றாள். கண்ணாடி முன் ஒரு முறை தன் அலங்காரத்தை பார்த்துவிட்டு அர்ச்சனா வேகமாக ஓடி வந்தாள். உங்களை பார்த்து பேசணும்னு அத்தை ரொம்ப ஆசைப்பட்டு கொண்டிருந்தாங்க, உட்காருங்கோ என்று உபசரித்தாள். குளிர்பானத்தை டம்ளரில் நிறைத்து அத்தை கொண்டு வந்து முன்னரை மேஜை மேல் வைத்தாள். சாப்பாடு ரெடியாகி கொண்டிருக்கிறது, தாகத்துக்கு சாப்பிடுங்கோ. அர்ச்சனாவுடன் பேசி கொண்டிருந்தால் நான் விரைவில் எல்லோருக்கும் பரிமாற முடியும் என்று கூறிவிட்டு உள்ளே மறைந்து போனாள். அர்ச்சனா, உங்க அத்தையை எனக்கு பார்த்ததுமே பிடிச்சு போச்சு. உங்களையும் இப்போ அத்தைக்கு பிடிச்சு போச்சாம். உள்ளே போகுமுன் என்னிடம் அடிக்குரலில் சொன்னாங்க. இனி உங்க பாடு ரொம்ப குஷிதான். அத்தை உங்களுக்கு தினசரி விதவிதமான டிஃபன் செய்து வச்சு கொண்டு காத்திருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை காஃபி பலகாரத்திலிருந்து ராத்திரி சாப்பாடு வரை இங்கே இருக்கட்டும்னு பிடிவாதம் செய்வாங்க. உடம்பு கொஞ்சம் பருமனாகிட்டான் நீங்க டயட்ல இருக்கீங்க, காலையில வாக்கிங் பண்றீங்க. அத்தை போட போற சாப்பாட்டில் உடம்பு ஊதி போக போறது. என்ன செய்ய போறீங்களோ தெரியலை, கலுக்கென்று சிரித்தாள். எனக்கு இப்பவே பயமாத்தான் இருக்கு, வேடிக்கையாக பேசிய கௌதம் கூட சிரித்தான். மனம் விட்டு அர்ச்சனா சிரித்ததை கேட்டு எத்தனை காலமாச்சு, இனியாவது அவள் சிரித்து பேசி நல்லா வாழட்டும் என்று எண்ணிய போது கண்கள் கலங்கி போனாள். புடவை தலைப்பால் கண்களை ஒத்திக்கொண்டு பரபரவென்று செயல்படத் தொடங்கினாள் அத்தை. அர்ச்சனா சொன்னது அத்தனையும் உண்மை என்பதை உணர்ந்து கொண்டான் கௌதம். அலமேலு அம்மாளின் சமையல் மிகவும் பிரமாதமாகவே தான் இருந்தது. வாழ்க்கையில் அவன் தனியான பின்னர் சாப்பாடு, தூக்கம், மன அமைதி அத்தனையும் இழந்து விட்டிருந்தான். சமையல் அறையில் விருந்து தயாரிப்பதில் மும்முரமாக இருந்த அத்தையின் பின் காதில் அவர்களது பேச்சும் சிரிப்பும் லேசாக கேட்டன. அர்ச்சனாவை சந்தித்த பின்னர் மனதிலே ஆனந்தம் வந்து குடிபுகுந்து கொண்டது. ஆனால் அன்றாடம் அவன் வேலையால் சமைத்து போட்ட அரைகுறை சாப்பாட்டை தின்று நாக்கு செத்து போயிருந்தது.
கப்பிலே ஊற்றி அத்தை உபசரித்து கொடுத்த எலுமிச்சம்பழ ரசத்தை இரண்டு முறை கேட்டு வாங்கி ருசித்து குடித்தான். கோவக்காய் துவையலை ருசித்தபடி மெல்லிய குரலில் தன் எதிரே அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்த அர்ச்சனாவிடம் கேட்டான், இதுபோல உனக்கு நிச்சயமாக சமைக்க தெரியுமா? புரிகிறது, ஒரு கணவனின் அன்பை வெறும் காதலால் மட்டும் பெற முடியாது. அவன் வயிற்றுக்கு வேண்டியதை சமைத்து போட்டுத்தான் அடைய முடியும் சொல்ல வரீங்க, சிரித்தாள் அர்ச்சனா. சமையலறை பக்கம் திரும்பிக் கொண்டிருந்த அத்தை மெல்ல மேஜை முன் வந்து நின்றாள். அர்ச்சனாவை பற்றி அலுவலகத்திலே உழைக்கிற பெண் அவ்வளவுதான் என்று தப்பா கணக்கு போட்டு விடாதீங்க. சமையலில் என்னை விட ரொம்ப கெட்டிக்காரி, வீட்டை நேர்த்தியா வச்சுக்க தெரிஞ்சவ. இது ரொம்ப பழைய கட்டடம், ஆனால் பார்த்ததும் உங்களுக்கு அப்படி தோணி இருக்காது. ஏன்னா அர்ச்சனா சுவற்று சாயத்திலிருந்து ஜன்னல் திரை வரை பார்த்து வாங்கி என் கூட வீட்டை நீட்டா பண்ண உதவி இருக்கா. அப்படியா? புன்னகைத்தான் கௌதம். அத்தோடு மட்டுமல்ல, உங்ககிட்ட பழகினாலேன்னு தப்பு கணக்கு போட்டுவிட முடியாது. அவள் உடலை கூட யாரும் தொட முடியாதபடி ரொம்ப ஜாக்கிரதையா வாழ்ந்து கொண்டிருக்கும் பெண். நாங்க ரொம்ப சாதாரணப்பட்டவங்க, ஆனால் எங்களுக்கு சில கொள்கைகள் உண்டு. எப்படி வாழணும்னு சில உறுதியான எண்ணங்கள் உண்டு. அர்ச்சனாவை நான் நல்லாவே புரிந்து கொண்டிருக்கிறேன். அவளை நான் ரொம்ப மதிக்கிறேன். ரெண்டு பேரும் விரும்புறீங்க, சேர்ந்து வாழுங்கொன்னு நான் வாழ்த்துறேன் என்று தழுதழுத்த அத்தை சமையல் அறைக்குள் சட்டென புகுந்து கொண்டாள். பாயாச கிண்ணங்களை தட்டில் வைத்து கொண்டு வந்தவளின் கண்கள் சிவந்து காணப்பட்டன. சட்டென்று உணர்ச்சி வசப்பட்டு போகும் குணமுடைய அத்தை அழுது விட்டிருக்கிறாள். அர்ச்சனா துணுக்குற்றாள். சிறிது பொழுதில் அவள் விடைபெற்று கொண்டு புறப்பட்டான். அத்தையும் நீயும் அடுத்த வாரம் என் வீட்டுக்கு வரணும். சமையலால் ஒருவன் துணையோடு நான் வாழ்கிற கோலத்தை நீங்க பார்க்க வேண்டாமா? சிரித்தான். அதுக்கென்ன, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருகிறோம். நான் வந்து அழைத்து கொண்டு போகிறேன். நீங்க ரெண்டு பேரும் என் வீட்டில் சாப்பிட்றீங்க சொல்லிவிட்டு கிளம்பினான். உண்மையில் அர்ச்சனாவுக்கு அந்த வீட்டை பார்க்க வேண்டும் என்று உள்ளூர் ஆசையாக தான் இருந்தது. கம்பெனி தந்திருக்கும் வீடு, வசதியாக வாழ்கிறான் என்று அவளுக்கு தெரியும். ஆனாலும் திருமணமான பின் போய் அவனுடன் வாழப்போகிற வீட்டை முன்னதாக பார்க்க விரும்பினாள். ஏதாவது அவளுக்கு சௌகரிய குறைவாக அமைந்திருந்தால் அதை இப்பொழுதே சரி செய்ய சொல்லலாமே என்பதுதான் எண்ணம். அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்தது. விடியும் முன்பே எழுந்து இருவரும் தயாராகிவிட்டனர். அன்று அவளுக்கு ஏற்பட்டிருந்த உற்சாகத்தில் காஃபி பலகாரம் சாப்பிடப் போவதில்லை. வெறும் காஃபியை மட்டும் ஒரு வாய் சாப்பிட்டுவிட்டு முதல் நாளே கடைத்தெருவிலிருந்து வாங்கி வந்த மிட்டாய் பெட்டியுடன் எளிமையான அலங்காரத்தில் புறப்பட தயாராகிவிட்டாள். குறிப்பிட்டது போல பத்து மணி அளவில் காருடன் கௌதம் வந்தான். வீட்டை பூட்டிக்கொண்டு இருவரும் கிளம்பினர். நகரத்தில் புதிதாக உருவாகியிருந்த முருகன் காலனியில் தெருவின் முன்னதாகவே அவன் கம்பெனி வாடகைக்கு எடுத்திருந்த வீடு அமைந்திருந்தது. சின்னஞ்சிறு பங்களா, வாசலில் பூந்தோட்டம், மொசைக்கில் பளபளத்த வராந்தா.
அலங்காரமான வரவேற்பறை இத்தியாதி. அவள் எதிர்பார்த்தது போல தனியாக பெண் உதவி இல்லாத வீடு போல அலங்கோலமாக தெரியவில்லை. கௌதமுக்கு சுத்தமான பழக்க வழக்கங்கள் உண்டு என்பது புரிந்தது. வீட்டின் வெளியேயும் உள்ளேயும் படு சுத்தமாக காணப்பட்டன. கண்களை நாலாபுரமும் ஓடவிட்டபடி முன்னறையின் ஆசனத்தில் அமர்ந்தாள் அவள். அத்தை பிரமிப்புடன் பார்த்தபடி ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள். சமையலாள் ஏதோ மும்முரமாக தயாரித்து கொண்டிருந்தான். பின் வராந்தாவிலே துணிகளை துவைத்து கொண்டிருந்த வேலைக்காரி அவள் செய்த வேலையில் கருத்தாக இருந்தாள். யாரும் அறியும் ஆவலுடன் வாசலில் வந்து எட்டி பார்க்கவில்லை. கௌதம் தன் வேலையாட்களிடம் அப்படி ஒரு கண்டிப்பாக நடந்து கொள்கிறான் போலும். சிந்தித்தபடி வரவேற்பறையை சுற்றிலும் பார்வையிட்டுக் கொண்டிருந்தாள். கொஞ்சம் இருங்கள், நான் ஸ்நானம் செய்துவிட்டு வருகிறேன். ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் எழுந்து மெல்லமாகத்தான் என் காரியங்களை கவனிப்பது என்று புன்னகைத்துவிட்டு குளியல் அறைக்குள் மறைந்து விட்டான். குழாயிலிருந்து தண்ணீர் கொட்டும் சப்தம் கேட்டதும் துணிவுடன் அர்ச்சனா எழுந்தாள். வீட்டின் மற்ற பகுதிகளை பார்க்க ஆவல் அவளுக்கு. அத்தைக்கு சமையலால் என்ன செய்கிறார் என்று கவனிக்க ஆர்வம். அத்தை எழுந்து சமையலறை பக்கம் சென்றதும் அர்ச்சனா எதிரே தெரிந்த அறைக்குள் சென்று கண்களை ஓடவிட்டாள். இரண்டு படுக்கை அறைகள் கொண்ட வீடு அது. பெரியதாக இருந்ததை அவன் தன் உபயோகத்திற்கு வைத்து கொண்டிருந்தான். கொஞ்சம் சிறியதாக இருந்ததை உபயோகப்படுத்தாது மூடி வைத்திருந்தான். அறையின் நடுவில் ஒரு கட்டிலும் ஓரத்தில் ஒரு மேஜையும் இருந்தன. மற்றபடி அறை கலையாகத்தான் இருந்தது. ஏதோ யோசனையுடன் மேஜையின் இழுப்பறையை திறந்தாள். போட்டோ ஆல்பம் ஒன்று உள்ளே இருப்பதைக் கண்டு ஆவலுடன் எடுத்து பார்த்தாள். முதல் பக்கத்தில் இருந்த புகைப்படம் அதிலிருந்து பெயர்க்க பெயர்க்கப்பட்டிருந்தது. என்னவாக இருக்கும் என்ற ஆவல் நெஞ்சு படபடக்க குற்ற உணர்வுடன் இழுப்பறையை நன்றாக ஆராய்ந்தாள். ஒரு பழுப்பு காகித உரைக்குள்ளிருந்த புகைப்படத்தை அதிலிருந்து நீக்கி எடுக்கப்பட்டது என்று புரிந்தது. ஆவலுடன் படத்தை பார்த்தாள். திடுக்கிட்டு போனாள். அன்புள்ள கணவருக்கு உங்களது பிறந்த நாள் நினைவாக என்று பின்னால் எழுதி ராதிகா என்று கையெழுத்திட்டிருந்தாள். படத்தில் தெரிந்தவள் அர்ச்சனாவுக்கு யாரும் விளக்கம் தர வேண்டியிருக்கவில்லை. கையெழுத்தின் அடியில் காணப்பட்ட தேதியை பார்த்தாள். கௌதமின் மாஜி மனைவியின் போட்டோ அது. இருவரும் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் எடுக்கப்பட்டது. வண்ணப்படத்தில் அழகாக மலர்ச்செடி ஒன்றின் அருகே சொகுசாக நின்று கொண்டிருந்த போது எடுக்கப்பட்ட படம். மிகவும் அழகாக காணப்பட்டாள். அவள் நேர்த்தியாக ஒப்பனை செய்து கொண்டிருந்தாள். ஒடிய உயரமாக கொடி போன்ற தோற்றம். அணிந்து கொண்டிருந்த நீல வண்ண காஞ்சிபுர சேலையில் மாடல் அழகி போல கண்களுக்கு விருந்தாக தெரிந்தாள். இளமையும் அழகும் ரசனையும் உள்ள அவளிடமிருந்து கௌதம் பிரிந்ததின் காரணம் ராதிகாவுக்கு அவரை பிடிக்கவில்லையா? கௌதமுக்கு அவள் மேல் மனத்தாங்கல் ஏற்பட்டதா? தொண்டை சிரமம் சத்தம் கேட்டது. குழாயிலிருந்து நீர் சொட்டுவது அடங்கி போயிருந்தது. சட்டென புகைப்படத்தை உரைக்குள் வைத்து ஆல்பத்தை இழுப்பறையில் வைத்து மூடிவிட்டு ஓசைப்படாது வரவேற்பு அறைக்குள் வந்து அமர்ந்து கொண்டாள். நாளேடு ஒன்றை கையில் எடுத்து புரட்டி கொண்டிருந்தாள் அர்ச்சனா. மனதிலே ஒரு கலவரம், குழப்பம்.
கௌதம் தமது முதல் மனைவியை பிரிந்த காரணத்தை அவளிடம் இன்னமும் சொல்லவில்லையே. கட்டாயம் அவள் தெரிந்து கொண்டாக வேண்டும். இது இதில் தவறு யாருடையது என்று அவள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிற்றே. ஒரு சமயம் கௌதமிடம் வெளியே புலப்படாத சில கெட்ட குணங்கள் உள்ளனவோ என்னவோ, அதை பொறுத்து கொள்ள முடியாது ராதிகா ஒதுங்கிவிட்டாளோ? அல்லது அத்தை பேசிக்கொண்டே உள்ளே வந்தாள். சமையலால் அறையை எத்தனை நீட்டா வச்சு கொண்டிருக்கார் தெரியுமா? எனக்கு கூட அத்தனை சாமர்த்தியம் இருக்காது. அத்தனை ஜோரா வச்சிருக்கார். சமையலிலும் கெட்டிக்காரராகத்தான் இருக்கணும். இன்னைக்கு நமக்கு வெஜிடபிள் புலாவும் தயிர் பச்சடியும் உருளைக்கிழங்கு பொடிமாஸ் சாலட் எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிறார். அத்தை மெனுவை தெரிந்து கொண்டு வந்திருந்தாள். சுத்தமான வெள்ளை வேட்டி சட்டையில் கிராப்பு முடியை படிய வாரிவிட்டு கொண்டு ஷேவிங் லோஷன் மணக்க உள்ளே வந்தான் கௌதம். களங்கமற்ற புன்னகையில் மலர்ந்த அவனது முகத்தை பார்த்ததுமே மனம் கரைந்து போனாள் அர்ச்சனா. பழகுவதற்கு மிக இனியவனாக இருக்கும் கௌதம் மேல் பிசகு இருக்க முடியாது. தவறு ராதிகாவிடம்தான் இருக்க வேண்டும். எனினும் அதை தெரிந்து கொள்வது நல்லது என்று எண்ணியபடி பதிலுக்கு முறுவலித்தாள். அதற்கு பின் பொழுது இனிமையாகவே கழிந்தது. எங்கள் வீட்டு சமையலை ரொம்ப புகழ்ந்தீங்களே, உங்கள் வீட்டு சமையலால் நன்றாகவே சமைக்கிறார். அத்தை சொன்னதை கேட்டு அவன் மெல்லச் சிரித்தான். ஆனாலும் வீட்டில் ஒரு பெண் இருந்து மேற்பார்வை செய்தால் வாழ்க்கை சமையலிலிருந்து எல்லா வகையிலும் சுவாரஸ்யமாக தான் இருக்கும் அல்லவா என்றாள். பின்னர் அவர்கள் பலவும் பேசி மகிழ்ந்தனர். நகை சீர் எதையும் அவன் எதிர்பார்க்கவில்லை என்பதை தெரிந்து கொண்ட அத்தைக்கு மனதில் பெருத்த நிம்மதி. இப்படி அலங்காரமான வீட்டில் அர்ச்சனாவை வைத்து வாழப்போகிறான். அவள் கல்யாணத்திற்கு பின்னர் வேலை செய்ய வேண்டிய அவசியமில்லை. அத்தைக்கு மறுப்பு இல்லை என்றால் அவர்களுடன் வந்து தங்கிக் கொள்ளலாம். பலதரம் அவன் பேசியதை கேட்டு அலமேலு மனம் பூரித்து போனாள். அர்ச்சனாவுக்கு மறு விவாகத்திற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடுமோ, தனிக்கட்டையாக அவள் காலம் முழுவதும் இருக்க நேருமோ என்றெல்லாம் அலட்டி கொண்டிருந்த அத்தையின் மனபாரம் இறங்கி உள்ளம் லேசாகி போனது. உற்சாகமாக வெகுநாள் அவனுடன் பழகியவள் போல பேசினாள், சிரித்தாள். பொழுதை இனிமையாக கழித்துவிட்டு அவன் காரில் வீடு திரும்பினாள். ஆனால் அர்ச்சனா மனதில் ஒரு சிறு உறுத்தல் ராதிகாவை பற்றி இருந்து கொண்டேதான் இருந்தது. அன்று அர்ச்சனா தன் அலுவலகத்திலிருந்து பஸ்ஸில் தன் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். கம்பெனி காரியமாக மூன்று நாட்கள் கௌதம் கல்கத்தா போய் வர நேர்ந்தது. எப்பொழுதும் போல் பஸ்ஸில் பயணப்பட்டு வீடு திரும்பிய அவளுக்கு நிலையத்தில் இறங்கிய போதுதான் நினைப்பு வந்தது. அந்த நெடுஞ்சாலையிலே இருந்த சூப்பர் மார்க்கெட்டிலிருந்து ஊதுபத்தியும் மறுநாள் கடவுளுக்கு படைக்க வெண்பொங்கல் தயாரிப்புக்கு கொஞ்சம் முந்திரி பருப்பும் அத்தை வாங்கி வர சொல்லியிருந்தாள். உடனடியாக அவைகளை அவ அவள் வாங்கிச் செல்லாவிடில் அத்தை முகத்தை சுளிப்பாள் என்று அவளுக்கு தெரியும். மாலை வேளையில் சூப்பர் மார்க்கெட்டில் கூட்டம் திமுதிமுக்கும் என்பது அர்ச்சனாவுக்கு தெரியும். பஸ் நிலையத்திலிருந்து மெல்ல நடைபாதை மீது மோதிக்கொள்ளாது எச்சரிக்கையுடன் நடந்து சூப்பர் மார்க்கெட்டை அடைந்தாள். அறுபத்தி மூவர் திருவிழாவைப் போல அன்று மாலை அங்கே ஏக கூட்டம். எப்படியோ உள்ளே புகுந்து அத்தை கேட்டவைகளை வாங்கி கொண்டு வெளிவந்து விட்டாள். வராந்தாவில் வந்து நின்றவளுக்கு மூச்சை அடைத்தது. நெற்றியில் வேர்வை பூத்து வழிந்தது. வாங்கச் சென்ற பொருள்களின் விலைவாசி உயர்வை கண்டு அஞ்சிவிட்டதால் ஏற்பட்ட பாதிப்பு அல்ல அது. முந்திரி பருப்பு பொட்டலங்களை கையில் எடுத்து அதன் மீது ஒட்டப்பட்டிருந்த கடித துண்டத்தில் கண்டிருந்த விலையை படித்து கொண்டிருந்தவள் காதில் இருவரின் பேச்சு துல்லியமாகவே கேட்கவே திகைப்புடன் திரும்பி பார்த்தாள். நடுத்தர வயதை எட்டிவிட்ட இரண்டு பெண்கள் ரவை பொட்டலங்களின் விலையை பார்ப்பது போல நின்று கொண்டு அடிக்குரலில் பேசிக் கொண்டிருந்தனர். அர்ச்சனாவின் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. உயரமும் பருமனுமாக இருந்த நடுத்தர வயது பெண்மணிதான் முதலில் பேச ஆரம்பித்தவள். உமா கெமிக்கல்ஸ் வேலை பார்க்கிற கௌதமை தெரியும் இல்லையா? என் கணவருடன் நான் லயன்ஸ் கிளப் மீட்டிங்கில் போயிருந்த போது இரண்டு தடவை பார்த்திருக்கிறேன். ஒல்லியாக இருந்த இரண்டாவது பெண்மணி பட்டையாக முன்னேற்றி முடி நரைத்து போனவள். மிகவும் தாழ்ந்த குரலில் பதிலளித்தபடியே கொத்துக்கடலை பொட்டல் பொட்டலம் ஒன்றை எடுத்து தன் பிளாஸ்டிக் வாளியில் போட்டு கொண்டாள். அவன் தன் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டவன். இரண்டு குழந்தைகள் இருக்கு. அப்படி செய்தான்னு யாருக்கும் தெரியாது. காரணம் இல்லாமலாயிருக்கும். இப்போ மறுபடி கல்யாணம் செய்துக்க போறானாக்கும். ஆமாம், எவளோ ஒருத்தி அவன் கம்பெனியிலேயே வேலை பார்க்கிறவள். அவளை பிடிச்சு கொண்டிருக்கிறான். அர்ச்சனாவுக்கு மூச்சு முட்டியது. காதும் முகமும் சூடாகி போயின. எத்தனை காலம் பாவம் அவன் தனியாக இருப்பான். செஞ்சிக்க வேண்டியது நியாயம்தானே. அதோ போறாளே, அவதான் அவனுடைய மாஜி மனைவி ராதிகா. எவ கவுண்டர்கிட்ட பணம் கட்ட கியூவோட போய் நிற்க போறாளே, சிவப்பு புடவைக்காரி. ஆமாம், அவளேதான். நன்னா பார்த்துக்கோ. இரண்டு பேரும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்த காலத்துல நான் பல தடவை பார்த்திருக்கிறேன். ரொம்ப அழகா ஒடிசலா மூக்கும் விழிகளுமா ரொம்ப நல்லா இருப்பா. விவாகரத்தாகி சில ஆண்டுகளுக்குள்ளே ஆள் எப்படி மாறி போயிட்டா பார்த்தியா? கருத்து போய் ஏதோ சீக்காளி போல கண்களில் ஏக்கமும் முகத்திலே சோகமுமா பாவம் கொட்டினாள். முதலில் பேசியவள் ஓரம் நைந்து போன சாயமிழந்த புடவையை கட்டி கொண்டிருக்கிறாளே, நீ அடையாளம் காட்டட்டா? நான் யார் வீட்டு வேலைக்காரியோ தன் எஜமானிக்கு ஜாமான் வாங்க கடைக்கு வந்திருப்பதாக நினைத்திருப்பேன். ஒரு காலத்திலே சீரும் சிறப்புமா இருந்தவள்தான். எப்படி ஜம்முன்னு உடுத்தி கொண்டு கிளம்புவா தெரியுமா? இப்போ பிச்சைக்காரி போல. கௌதம் குழந்தைகளின் போஷணைக்காகவாவது ஏதாவது பணம் தருகிறானா? தெரியாது. மொத்தத்தில் ராதிகா ரொம்ப கஷ்ட நிலையில் இருக்கிறாள். அவர்களின் பேச்சை உன்னிப்பாக கேட்டுக்கொண்டிருந்த அர்ச்சனாவின் உடல் சில்லிட்டு போனது. மெல்ல சிரமப்பட்டு திரும்பி அவர்கள் சொன்ன அந்த திசையை பார்த்தாள்.
தன் முறை வந்ததும் ஜாமான்கள் கொண்ட கூடையை மேஜை மீது வைத்துவிட்டு சில்லறையை எடுக்க தன் கையில் பிடித்து கொண்டிருந்த சிறு பையை திறந்து துழாவினாள் ராதிகா. அப்பொழுது அவளது முகத்தை அர்ச்சனாவால் நன்றாக பார்க்க முடிந்தது. அந்த புகைப்படத்தில் அன்று பார்த்தாலே கௌதமின் மாஜி மனைவி அவளா இவள்? எத்தனை ஒரு மாறுதல்! கணவனை பிரிந்த துயரத்தின் சுவடா அவள் முகத்தில் தெரியும் அந்த வேதனை. சில வருஷங்களுக்குள் இளமை அழிந்து இப்படி ஒடுங்கி போய்விட்டிருக்கிறாளே. வேதனை நெஞ்சை அமுக்க அவள் மெல்ல முந்திரி பருப்பு பொட்டலமும் ஊதுவத்தி கத்தையுமாக பெருத்த சிந்தனையோடு கவுண்டரை அடைந்தாள். சில்லறையையும் பார்சலையும் பெற்றுக்கொண்டு அவள் வெளியே வந்து சற்று நேரம் வராந்தாவில் கூட்டத்தோடு கூட்டமாக ஒருபுறம் நின்றாள். முகத்திலே வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டு வேதனையில் குமுறிய தன் உணர்வுகளை சமாளித்து கொண்டு அர்ச்சனா மெல்ல தன் வீட்டை நோக்கி நடந்தாள்.